செய்வினை செஞ்சவங்க கூட நல்லா தான் இருக்காங்க. ஆனால் செய்வினைக்கு பாதிக்கப்பட்டவங்க எங்களை சாமி பார்க்கல, சாமி காக்கலை, இப்படிப்பட்ட சாமியை நான் கும்பிடணுமான்னு கூட நாங்கள் வேதனைப்பட்டிருக்கோம். செய்வினை வருதுன்னா சாமி காத்து நிற்கணும்ல, ஏன் காத்து நிற்கலை, சாமி இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வருது. இந்த சாமியை கும்பிடணுமா வேணாமா அப்படிங்கிற ஒரு வேதனை வருது, ஒரு சந்தேகம் வருது அப்படின்னு ஒரு அன்பர் கேட்ட வேதனையான பதிவுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. செய்வனை செஞ்சவங்க நல்லா இருக்காங்க, அவங்க அவங்க கூட சாமி நிற்கிது அப்படின்னு சொல்கிறது ஏற்றுக்க முடியாதுங்க, அது தவறு. அதாவது செய்வினைங்கிறது அந்த வினைக்கு உங்களுடைய குலதெய்வம் கூட நிற்காது. முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஒரு செய்வினைங்கிறது வருது அப்படின்னா அந்த வினையானது அந்த வினைக்கும் உங்களுடைய குலதெய்வ சக்திக்கும் சம்பந்தமே இல்லை. இப்போ நான் இருக்கேன், நான் வந்து நான் யாரோ ஒருத்தருக்கு நான் வந்து இது போன்ற செய்வினைகள் நான் செய்ய போகிறேன் அப்படின்னா நானும் அவங்களுக்கும் எனக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் நான் இந்த வேலை செய்கிற நான் எனக்கு ஒரு தெய்வம் இருக்கும், ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும், இல்லைன்னா எனக்கு நான் வணங்குற ஒரு தெய்வம் இருக்கும். அந்த தெய்வத்தோட சக்தியால் அந்த சக்தி அந்த சக்திக்கு தெரியாது யார் உங்களை பற்றி, யார் நான் யாருக்கு செய்கிறேனோ அவங்கள பற்றி அவங்க உண்மையானவங்களா அல்லது நேர்மையானவங்களா, சத்தியத்துக்கு நிற்கிறாங்களா அப்படிங்கிறது அந்த சக்திக்கு தெரியாது. அதை அதையுமே கண்ணை கட்டி மறைச்சு ஒரு சில வசப்படுத்தி தான் இருக்கும். அப்போ அந்த சக்தியை வச்சு நான் ஒரு சில மாந்திரீக தாந்திரீக செயல்களால் அந்த பொருளை, அந்த செய்வினை பொருளை அதற்கு பா அதற்கு காரணமானவங்களோட ஒரு உபயோகப்படுத்தின ஒரு சில பொருட்களை வச்சு நான் வசப்படுத்தி வைக்க வச்சிருக்கிற அந்த சக்தியின் மூலமாக அங்கே அந்த பொருளுக்கு உருவேற்றம் செய்து அந்த சக்தி தான் நான் யாரை செய்வனை செய்ய நினைக்கிறேனோ அவங்கள தேடி வரும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல உங்கள் குலதெய்வத்துக்கும் நம்ம குலதெய்வத்துக்கும் நம்மளை தேடி வர்ற அந்த செய்வினை பொருளுக்கும் சம்பந்தம் இல்லை. இந்த இடத்துல நம்ம குலதெய்வம் அதை எதிர்த்து சண்டையிடணும். இது போன்று ஒரு ஆபத்து வருது, அந்த செய்வினை பொருள் வருது, அந்த பொருள்ல இருந்து என் குலமக்களை நான் காத்து நிற்கணும்னு குலதெய்வம் அந்த இடத்துல எதிர்த்து சண்டையிடும். சண்டையிட்டா அந்த செய்வினை பொருள் நம்மளை தாக்காது. செய்வினை பொருளே அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியாது. அப்படி வர்ற வழியிலே அங்கே ஏகப்பட்ட தடங்களை கொடுத்து ஏதாவது ஒரு ஒச்சமாக கூட ஆக்கி விட்டுரும் நம்மளுடைய குலதெய்வம். அதையும் மீறி நம்மகிட்ட வருது அப்படின்னா என்ன காரணம்?
நாம் நம்ம குலதெய்வத்தை சரியாக வணங்காமல் இருப்போம். நம்மளுடைய குலதெய்வம் பார்வை நமக்கு கிடைக்காம இருக்கும். சரிங்க, நான் நல்லா போகிறேன், நான் நல்லா குலசாமி கோயிலுக்கு போகிறேன், நல்லா வணங்குறேன், குலதெய்வத்தை குலதெய்வத்தோட அருள் இருக்குது, எனக்கு சாமி வருது, நான் சாமி ஆடுறேன். நீங்கள் சாமி ஆடினாலும் அந்த நேரத்தில் உங்களுடைய குலதெய்வம் கொஞ்சம் பலவீனமாக இருக்கலாம். பலவீனமாக இருக்குது அப்படின்னா உங்கள் நீங்கள் சாமி ஆடுறீங்க, நீங்கள் சாமி ஆடுறீங்க, அந்த சாமிக்கு தேவையான சகல வசதிகளும், அந்த சாமிக்கு தேவையான சகல வழிபாட்டு முறைகளும், அந்த சாமிக்கு தேவையான உங்கள் முன்னோர்கள் கொடுத்த அந்த ஆகச்சிறந்த அந்த சக்தி இப்போ இல்லாட்டினாலும் அந்த செய்வினை பொருளானது உங்களை தாக்கிரும். ஏன் அப்படின்னா குலதெய்வத்தோட பார்வை இல்லாமல் இருக்கணும். இல்லை அப்படின்னா குலதெய்வம் பலவீனமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த செய்வினை பொருள் நம்மளை தாக்கும். இது இல்லாமல் இது இல்லாமல் ஒரு சில பழி பாவ தோஷங்களை நான் சாடி நின்று எனக்கு குலதெய்வம் மட்டும் இல்லை, எந்த ஒரு தெய்வத்தோட அனுகிரகம் கருணை இல்லாட்டினாலும் அந்த செய்வினை பொருள் என்னைய தாக்கும், முடக்கும். நிறைய பேர் சொல்கிறாங்க, எங்கள் எங்கள் அப்பா இருந்தார், நல்லா சாமி கும்பிட்டாரு, அவர் ஒரு சாமியாடி, ஆனால் அவரையே வந்து இந்த செய்வினை வந்து வச்சு முடக்கிருச்சு, அப்போ வந்து இப்போ அவர் வந்து உயிரோடையே இல்லை, இதுக்கு என்ன காரணம், எங்கள் அப்பா மேலே இருந்த சாமி எங்கே வச்சு, ஏன் அவரை காக்கலை அப்படின்னு அந்த அம்மா அவங்க கேட்ட கேள்விக்கு நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இதில் ரெண்டே விஷயந்தான். ஒன்று, அந்த தெய்வத்துக்கு தேவையானது ஊக்க வேணுங்க. குலதெய்வத்தை பொறுத்தளவு ஊக்க வேணும், சக்தி வேணும், உற்சாகம் வேணும். அதுக்கு தான் வருஷம் வருஷம் எல்லாரும் போய் வருஷத்துக்கு ஒரு தடவை சிறுவிழா பெருவிழான்னு எல்லாம் கொண்டாடுறோம்னா காரணம் என்ன? தெய்வத்தை வளப்படுத்தணும், மேம்படுத்தணும். எதுக்கு செய்யணும்? தெய்வத்தை வளப்படுத்தணும், மேம் மேம்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும், சக்திகளை அதிகப்படுத்தணும், எல்லாரும் குலசாமி கோயிலுக்கு போகணும்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? தெய்வம் அப்படி இருந்தால் தான் இது போன்ற தீய சக்திகள்ல இருந்து தன்னுடைய குலமக்களை காத்து நிற்கும். ஆனால் அது ஒரு சில இடங்கள்ல நடக்காது. ஒரு சில இடங்கள்ல முன்னோர்கள் கொண்டு வழி வணங்கி வந்த மாதிரி இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி யாரும் கும்பிடாம இருப்பாங்க. அப்போ அந்த தெய்வத்தோட சக்தியே அந்த இடத்துல சக்தி இழந்து இருக்கும். ஒவ்வொரு வழிபாடு இருக்கும், சக்தி கெடானே ஒன்று கொடுப்பாங்க தெய்வத்துக்கு சக்தியை கொடுக்கறதுக்கு. அது போன்ற அந்த வழிபாடெல்லாம் இருக்காது. அப்போ அந்த மாதிரி வழிபாட்டை மறந்து நாம் இருக்கும்போது நம்ம குலசாமியை நாம் குறை சொல்லலாமா? நம்மளுடைய நம்ம பக்கம் குறைகள் இருந்தால் மட்டுமே அந்த செய்வினை கூட நம்மளை தாக்கும். அப்படியும் நின்று அந்த நிலையில இருந்து குலதெய்வம் முடிஞ்சளவு இது மாதிரி இருக்கு, இது இது மாதிரி வந்திருக்கு, இதை காட்டி கொடுத்துருக்கு, கூட நின்று அந்த செய்வன பொருளை எடுக்க வச்சதும் நம்மளுடைய குலதெய்வம் தான். அது எண்ணற்ற இடங்கள்ல நடந்திருக்கு.
அதனால் நம்ம குலசாமியை நாம் குறை சொல்கிறது, நாம் ஏதோ வந்து ஒரு ஒரு வழியில் நாம் ஒரு பிழை நம்ம சைடு நம்ம பக்கம் இருக்குங்கிறத நாம் முதல்ல உணர்ந்துக்கணும். அதாவது நமக்கு அந்த வலியில் அந்த வேதனையில் நம்ம சாமியை நாம் திட்டுவோம், உரிமையோடு திட்டுவோம், அது தப்பு இல்லை. ஆனால் எல்லா மக்களையும் சொல்கிறேன், குலதெய்வத்தை நேசிக்கிற குல மக்கள் கும்புல இருக்க எல்லா மக்களையும் சொல்கிறேன், குலதெய்வம் ஒன்று மட்டும் எந்த தங்கு தடையும் இன்றி வணங்கப்பட வேண்டும், வழிபட வேண்டும். அந்த தெய்வங்களின் சக்தி உற்சாகப்பட வேண்டும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தெய்வம் இது போன்ற செய் வினைகள், பில்லி ஏவல், இது போன்ற வளர்ச்சி முன்னேற்றம் எதுலையுமே தெய்வம் அந்த தெய்வம் நம்ம கூட நிற்காம கூட நிற்காம அதனுடைய சக்தி அந்த இடத்துல முழுமை பெறாம போயிடும். அதனால தான் அன்பர்கள்ட்ட மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம குலதெய்வத்தை குலதெய்வத்துக்கு நமக்கு நம்மளை விட்டால் வேற யாரும் இல்லை. நாம தான் போய் தெய்வத்துக்கு செய்ய தேவையானதை செய்யணும், வணங்கணும், வழிபாடு வழிபடணும், கும்பிடணும். அதனால அன்பர்கள் எல்லாரும் இந்த பதிவின் மூலியமா இது போன்று செய் வினைகளால் பாதிக்கப்பட்ட யார் இருந்தாலுமே சொல்கிறேன், குல தெய்வம்ங்கிறது அது ஒரு தனியாக இருக்கிற அது அதுக்கும் இந்த செய் வினைக்கும் எந்த ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஒற்றுமை இல்லை. அப்படி அது வர்றதை எதிர்த்து நின்று சண்டையிடணும் அப்படின்னா உங்கள் குலதெய்வ சக்தியை நீங்கள் ஊக்கப்படுத்தணும். யார் வர்றாங்களோ இல்லையோ, நம்ம சாமிக்கு போய் நாம் போய் ஒரு பொங்கலை வைப்போம், ஒரு மாவிளக்கை போடுவோம், ஒரு ஒரு காது ஊற்றி ஒரு விசேஷத்தை வைப்போம், நம்ம சாமிக்கு இதை செய்வோம், ஒரு நிலமாலையை சாத்துவோம், ஒரு அபிஷேகத்துக்கு இதை கொடுப்போம்னு நீங்கள் போய் நீங்கள் ஒரு ஆளாக நீங்கள் போனீங்கன்னா தான் அந்த தெய்வம் ஊக்கமாக நிற்கும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா தெய்வம் முடிஞ்சளவு உங்களை நின்று நீங்கள் உங்களுக்கு காத்து கொடுக்குங்கிறது சத்தியமான உண்மை. அதனால் குலதெய்வத்தெல்லாம் நம்ம குறை சொல்லக்கூடாது. ஏன்னா குலதெய்வத்துக்கு இருக்கிற முதல் அதிகாரங்களே குலதெய்வத்தை காக்க தான். ஆனால் இது போன்ற இந்த செய் வினையில் வரும் பார்த்தீங்களா, அந்த வடிவத்தில் வர்ற அந்த செய் வினையை கூட அடித்து உடைச்சு காத்து நிற்கிற தெய்வம் தான் குலசாமி. இப்படி தான் எல்லாத்தையும் மக்களையும் காத்துட்ருக்கு. ஏன்னா அந்த தெய்வம் ஊக்கமாக உற்சாகமாக சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இது போன்ற ஒரு சில பாதிப்புகளுக்கு உள்ளானவங்க உங்களுடைய குலதெய்வத்து சரியாக ஊக்கமாக உற்சாகமாக இருக்கா, நம்ம சரியாக வணங்குறோமா, எல்லா மக்களும் ஒன்றா நின்று தெய்வத்துக்கு சேர வேண்டியதை செய்கிறோமாங்கிறது நீங்கள் யோசிங்க, அதில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதனால் குலதெய்வத்தை குறை சொல்லவே வேண்டாம். குலதெய்வத்துக்கு முடிஞ்ச அளவு செஞ்சிட்டீங்க, நீங்கள் போய் உங்கள் பக்தியை கொடுத்தீங்கன்னா உங்கள் கூட வலப்பக்கம் இடப்பக்கம் மாதிரி உங்களை கட்டி அணைச்சி தாய் போல நின்று காக்குங்கிறதுக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதே சமயம் செய்வினைங்கிறது ஒரு தீய சக்தி. அந்த தீய சக்திக்கு நம்மளுடைய குலதெய்வ சக்திக்கு எந்த ஒரு ஒற்றுமை இல்லை. அது ஒரு வேற ஒரு சக்தியால் அங்கே வசப்படுத்தி அதனுடைய உருவேற்றம் செய்து அந்த பொருள் நம்மை தேடி அந்த சக்தி தான் நம்மை காயப்படுத்தும், கலங்கப்படுத்தும், கண்ணீர் படுத்துமே தவிர நம்மளுடைய குலதெய்வம் முடிஞ்சளவு நம்மளை காக்கத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.